இறை வணக்கம். மூஷிக வாகன மோதக கஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஒன்பது கிரகங்கள் போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓம் சந்திரன் பகவானே போற்றி. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. ஓம் புதன் பகவானே போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி. ஓம் சுக்ர பகவானே போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி. ஓம் ராகு பகவானே போற்றி. ஓம் கேது பகவானே போற்றி. பனிரெண்டு ராசிகள் போற்றி. ஓம் மேஷம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் ரிஷபம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் மிதுனம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் கடகம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் சிம்மம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் கன்னி ராசியே போற்றி போற்றியே. ஓம் துலாம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் விருட்சகம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் தனுசு ராசியே போற்றி போற்றியே. ஓம் மகரம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் கும்பம் ராசியே போற்றி போற்றியே. ஓம் மீனம் ராசியே போற்றி போற்றியே. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போற்றி. ஓம் அஸ்வினி போற்றி. ஓம் பரணி போற்றி. ஓம் கிருத்திகை போற்றி. ஓம் ரோகிணி போற்றி. ஓம் மிருகசீரிஷம் போற்றி. ஓம் திருவாதிரை போற்றி. ஓம் புனர்பூசம் போற்றி. ஓம் பூசம் போற்றி. ஓம் ஆயில்யம் போற்றி. ஓம் மகம் போற்றி. ஓம் பூரம் போற்றி. ஓம் உத்திரம் போற்றி. ஓம் அஸ்தம் போற்றி. ஓம் சித்திரை போற்றி. ஓம் சுவாதி போற்றி. ஓம் விசாகம் போற்றி. ஓம் அனுஷம் போற்றி. ஓம் கேட்டை போற்றி. ஓம் மூலம் போற்றி. ஓம் பூராடம் போற்றி. ஓம் உத்திராடம் போற்றி. ஓம் திருவோணம் போற்றி. ஓம் அவிட்டம் போற்றி. ஓம் சதயம் போற்றி. ஓம் பூரட்டாதி போற்றி. ஓம் உத்திரட்டாதி போற்றி. ஓம் ரேவதி போற்றி. இருபத்தி ஏழு நட்சத்திர அதிபதிகள் போற்றி. ஓம் அஸ்வினி.